இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. வானமாதேவி பெற்றெடுத்த வண்ணக்குமரி அதோ அன்ன நடை பயின்று அண்ட சராசரங்களும் அழகாய் பவனி வரும் அந்த நிலவு கண்ணி அருள்மொழி. அந்த நிலவு கண்ணின் மையலில் நிலை தடுமாறி காதல் கொண்டாள். இந்த நிலக்குமரன் சூரியதேவன். சூரியதேவன் சுந்தர வடிவினன், சொப்பனத்திலும் காண முடியாத சுக புனிதனாக விளங்கியவன். சீரிய பண்பாட்டின் ஜீவக்கலை அவனுடைய முகத்தில் அரும்பியதைக் கண்டு ஜீவனை பறிகொடுத்தாள். சிந்தனையை சுழலவிட்டாள். செயலையும் மறந்துவிட்டாள். யார்? நிலவுக்கண்ணி. ஆம், அந்த நிலவுக்கண்ணியின் காதல் போதையைக் கண்டு வானமாதேவி சூரியதேவனுக்கு கனிமணம் செய்து வைத்தாள். சில சமயங்களில் மணம் செய்யாத காதல் மணக்கின்றது. பல சமயங்களில் மணம் செய்த காதல் மடிகின்றது. காதலே ஒரு விசித்திரமான களியாட்டம்தானே. போகட்டும், நாம் கதைக்குள் வருவோம். வந்துவிட்டேன். மணம் செய்விக்கப்பட்ட காதலர்கள் ஒரு நாள் இன்பத்தை கூட நிறைவாக அடைந்தார்கள் இல்லை. இத்தனைக்கும் காரணம் சூரியதேவனுக்கு மாமியாராக வந்த வானமாதேவி. வானமாதேவியா? ஆம், தன்னுடைய மகள் இயற்கையிலேயே கோழைத்தன்மை பெற்றிருந்ததால் தனித்து உள்ள போது முகில் தூதர்களுக்கு பயந்து விடுவாள் என்று அறிந்து தானே தோழிகள் பலரை உண்டு பண்ணினாள். தாரகையான அந்த தோழிகள், பாவி எளிமையான தோழிகளை பார்த்து உண்டு பண்ணக்கூடாதா? தாளங்களையும் வைரங்களையும் பொடியாக்கி திலகமிட்டு அலங்கரித்துக் கொள்ளும் தாரகைகளை உண்டு பண்ணிவிட்டாள். என்னதான் நிலவுக்கண்ணியின் பேரழகுக்கு இந்த தாரகை கூட்டம் முன்னால் நிற்க முடியாமல் இருந்தாலும் அலங்கார விரும்பிகளாயிற்றே. எனவே சூரியனை மயக்கி தாங்களும் இன்பமடையலாமே என்று தனி புரட்சி நடத்த தொடங்கிவிட்டன. புரட்சியா? ஆம். குறை வழக்கில் நாம் செய்யும் குருதி புரட்சியோ இனப்புரட்சியோ அல்லது பொருளற்ற கடவுள் புரட்சியோ அல்ல, காதல் புரட்சி. அருள்மொழி, அதுவே காலத்தின் புரட்சி, விந்தையான புரட்சி, வேடிக்கையான புரட்சியும் கூட. நிலவுக்கண்ணியின் தனிமைக்கு முகில் தூதர்கள் பயம் ஏற்படாத வண்ணம் வானதேவியால் உண்டு பண்ணப்பட்ட தாரகை தோழிகள் சூரியதேவன் நிலவுக்கண்ணியை சந்திக்க விடாமல் சூழ்ந்து கொள்ள தலைப்பட்டு விட்டனர். சூதுக்காரிகள். சூதுக்காரிகள் என்று சொல்லிவிட முடியாது, சுயநலக்காரிகள். இந்த சுயநலக்காரிகள் போட்டியிட்டு சூரியனின் மனதை கலைக்க பல வழிகளை கையாண்டனர். சூரியதேவனோ நிலவுக்கண்ணியுடன் இன்பம் பெற முடியாமல் தவித்த காரணத்தால் கோபத்தை மனத்தில் கூத்தாட விட்டான். கொதித்து எழுந்த சூரியதேவனின் கோபம் பல கதிர்களாக விடத் தொடங்கியது. நிலவுக்கண்ணியோ தாயிடம் சென்று முறையிட்டாள். தகாத தாரகைகளால் வந்த தர்ம சங்கடத்தை எடுத்துரைத்தாள். வானமாதேவியோ தாரகைகளிடம் சென்று, செய் நன்றி கொன்றவர்களே, உங்களால் என் மகள் நிலவுக்கண்ணி வாழ வெட்டியாகப் போகின்றாள். ஐயவோ, கொஞ்சம் மனமிறங்கி அவர்களுக்கு தனிமை தாருங்களேன் என்று கெஞ்சினாள், கொஞ்சினாள். தாரகை தாதிகளோ, எங்களுக்கும் கணவர்கள் தேவை, எங்கு செல்வோம் நாங்கள்? எனவே உங்கள் மருமகள் சூராதி சூரன், வீராதி வீரன், ராஜாதி ராஜன். எனவே எங்களுக்கும் மணாளனாவதில் எந்த விதத்திலும் உங்கள் மகளின் இன்பம் குறைந்து போய்விடாது என்றனர். அடிப்பாவிகளா! மாமியாருக்கும் மருமக பிள்ளைக்கும் பெருத்த போர் எழுந்தது. முடிவில் சூரியதேவன் சினந்து கொண்டு போய்விட்டான். அதன் பின் அவனை அமைதிப்படுத்த முடியாமலேயே போய்விட்டது. வானவீதியில் நிலவுக்கண்ணி பவனி வரும்பொழுது சூரியதேவன் மறைந்து கொள்ள தலைப்பட்டான். அவளுடைய முகத்தில் விழிப்பதே பாவம் என்று எண்ணிக்கொண்டான். தன்னை தனிமையில் சந்திக்க விரும்பாதவள் வயிற்றில் பிறந்தவள் களங்கமுடையவள் தானே. அவசர முடிவு. காதலர்களே அவசர முடிவிலும் குற்றம் சொல்லுபவர்கள் தாமே. அருள்மொழி அந்த எழிலார்ந்த காதலி நிலவுக்கண்ணி இன்று வரை எப்படி எப்படியோ அவனை சந்திக்க முயல்கின்றாள். ஒரு பிறை தான் நோய்வாய்ப்பட்டவள் போல் பாசாங்கு செய்கின்றாள். இன்னொரு பிறை ஒப்பனை உருவிலனாக விளங்கி பாவ கோலம் பருவ கோலத்தை தாங்கின்றாள். பின்பு படிப்படியாக குறைந்து தன்னுடைய அழகை உயர்த்தி கொண்டும் பார்க்கின்றாள். சூரிய தேவனோ எடுத்த சினத்தை விடுத்தவனாக தெரியவில்லை. திருமணம் செய்து கொண்ட சித்திரை திங்கள் வந்தாள் அவனுடைய அடங்காத சினம் மிகவும் அதிகரிக்கிறது. அப்பொழுது வானமாதேவி தன்னுடைய ஆட்சி எரிந்து விடுமோ என்று பயந்து வானதேவியை வசந்த தேவியை துணைக்கு அழைக்கின்றாள். பாவம் பாவம்தான், என்ன செய்யலாம்? சில சமயங்களில் அழுகின்றாள். அது மழையாகி பூ உலகை குளிரச் செய்கின்றது. அப்பொழுடைய அவளுடைய சம்பந்தி பூமாதேவி மகனாம் சூரியனுக்கு எவ்வளவோ மன்றாடி சொல்லி பார்க்கின்றாள். அதற்காக அமாவாசை நாளை உண்டு பண்ணி இருவரும் நேர்முகமாக சந்திக்கும் அளவுக்கு கூட நிகழ்ச்சியை உண்டு பண்ணிவிட்டாள். அப்பொழுதும் சூரியன் கேட்பான் இல்லை. அவனுடைய பிடிவாதத்தைக் கண்டு வானமாதேவி நடுக்கமடைவாள். அதனால் உண்டான வியர்வை துளிகள் பனித்தூறல்களாக கொட்டி பூமியை நடுங்க வைக்கும். ஓரிரு சமயங்களில் அழுத கண்ணீரை துடைத்து கொண்டு மகளின் துயரத்தைக் கண்டு சினந்து பெருமூச்சு விடுவாளேயானால் ஆஹா ஆஹா என்றால் என்ன? அதுதான் புயல். அருள்மொழி இவ்வளவிற்கும் சூரியதேவன் பொருட்படுத்தினான் இல்லை. அவனுடைய சபதம் இன்று வரை திரும்ப பெறவில்லை. வானமாதேவியும் மருமகன் வரும்பொழுது வெள்ளை ஆடை அணிந்து சமாதானத்துக்கு அழைக்கின்றாள். மகள் பவனி வரும்பொழுது கருப்பு ஆடை அணிந்து துயரத்தை தெரிவிக்கின்றாள். இவளுடைய நாடகத்தைக் கண்டு தாரகை தாதிகள் மின்னி மின்னி சிரிக்கின்றன. இந்த கதையை நாம் சோகக் கதை என்பதா அல்லது இன்பக்கதை என்று யார் சொல்ல முடியும்? அந்த சமயத்தில் வானத்தில் கருமேகம் வட்டமிட்டது. எங்கும் கும்மிருட்டு சூழ்ந்தது. கதை முடிந்ததும் கடல் அலைகள் முழங்கின. காற்று அலறியது. கருணாகரன் சொன்ன அந்த அவலக்கதை அவைகளுக்கும் ஆத்திரத்தை உண்டு பண்ணிவிட்டதோ? தூறல் கண்டது. இருவரும் எழுந்து சிறிது தூரத்தில் பாழடைந்து இருந்த மண்டபத்தை நாடினர். தூறல் பெருமழையாயிற்று. அருள்மொழி, சொல்லுங்கள், நம் கதையை கேட்ட வானமாதேவி மீண்டும் பழைய நினைவுகள் வந்து அழத் தொடங்கிவிட்டாள். அவளுடைய அழுகை ஓயாத வரையில் நாம் இந்த மண்டபத்தை விட்டு போக முடியாதே. அருள்மொழி கலீர் என்று சிரித்தாள்.
உன் சிரிப்புக்கு காரணம் உங்களுடைய சிந்தனை. தளபதியாக வந்ததை காட்டிலும் நீங்கள் கவிஞராக மாறி இருக்கலாம். ஏன், நான் எழுதிய ஓலைகள் ஆயிரக்கணக்கான கரையான்களுக்கு ஆகாரமாகவா? மீண்டும் அருள்மொழி சிரித்தாள். அன்பரே, நம் காதல் கடலலைகளைப் போல் ஓயாமல் முயற்சித்து மடுவில் களைத்து போய் வெண்ணுரை தள்ளி வேதனைப்படாதே. கடல் ஆண் அலை, பெண் அலை கூடாததற்கு காரணம் சாபக்கேடு என்பார்கள். நம் காதலுக்கு யாதொரு சாபக்கேடும் கிடையாது. நான் தான் முன்னமே சொன்னேனே, பட்டத்து அரசியாருக்கு வாக்கு கொடுத்து விட்டு வந்திருக்கிறேன் என்று. உறுதியாக நான் சொல்லும் உன்னையும் உடனழைத்துச் சென்று தாய்போல் தேவியாரின் முன்னிலையில் தாரமாக்கிக் கொள்ளுவேன். அப்புறம் என்னை ஒன்றும் இந்த தாரகைகளைப் போல் மரட்டக்கூடியவர்கள் யாரும் இருக்க முடியாது. இவை மாறாத சொற்கள்தாமே. தூய வீரன் வெட்டிக்கு வாளை உருவ மாட்டான். அந்த சமயத்தில் வானத்தில் ஒரு மின்வெட்டு பளீர் என்றது. சிறிது நேரத்தில் அதைத் தொடர்ந்து பூமி குமரி பெருமலையை சிதறடித்தது போன்ற இடி ஓசை கேட்டது. சோவென்று வீசும் புயல் போன்ற பெரும் காற்று ஒரு நொடியில் பல மரங்களை குப்புற வீழ்த்தியது. தென்னங்கீற்றுகளும் பனை ஓலைகளும் பீத்துக்கொண்டு வான வீதியில் பறந்து சென்றன. பெருமழை சிறிது சிறிதாக அடங்கி கொண்டு வந்தது. லேசான தூறல்கள் லேசாக விழுந்தன. இருவரும் ஓடி ஒதுங்கி அரண்மனைக்கு சென்று விடலாம் என்ற எண்ணத்தில் புறப்பட ஆயத்தமானார்கள். அப்பொழுது மண்டபத்துக்கு வெளியே கடகடவென ஓசையுடன் தேர் ஒன்று வந்து நின்றது. தேரை கண்டவுடன் இருவருமே அதிர்ச்சி அடைந்தனர். அவர்களுடைய கற்பனை எத்தனையோ ஆயிரக்காவது தூதிற்கு ஓட்டம் பிடித்தது. அவர்களுடைய கனவு தூள் தூளாக சிதறியது போன்ற உணர்வை பெற்றன. இத்தனையும் ஒரு நொடியில் உணர்ந்து கொண்டவன் போல் காணப்பட்டான் தேரை செலுத்தி வந்து நிறுத்திய கலிங்கவேந்தன் அனந்தவர்மன். அஞ்ச வேண்டாம் தளபதி, உங்களை அழைத்துச் செல்லத்தான் வந்தேன். கொட்டும் மழையில் நீங்கள் எங்கு சென்று கொடுமைப்படுகிறீர்களோ என்று அஞ்சியே தேரை நானே செலுத்தி வந்தேன். ஏனென்றால் உங்கள் காதல் மறைமுகமானதல்லவா? அதனால்தான் ஒருவருக்கும் தெரியக்கூடாது என்று எண்ணி எவரையும் அனுப்ப என் மனம் இடம் கொடுக்கவில்லை. கலிங்கவேந்தன் இவ்வாறு கூறியதும் அதிர்ச்சி கண்ட காதலர்கள் ஆச்சரியத்தில் மூழ்கினர். அருள்மொழி, ஆச்சரியப்படுவதற்கு இது நேரமில்லை. எனக்கும் அவசரமான பல காரியங்கள் இருக்கின்றன. இருவரும் தேரில் ஏறுங்கள். உங்களை கொண்டு போய் விட்டுவிட்ட பிறகுதான் நான் மறு காரியங்களை கவனிக்க வேண்டும். கலிங்கவேந்தன் இப்படி கூறியதும் கருணாகரனும் அருள்மொழி நங்கையும் ஒருவரை ஒருவர் உற்று கவனித்துக் கொண்டனர். ஏன் தயக்கம்? வேந்தன் மீண்டும் கேட்டான். இனியும் மறுமொழி கூறாதிருப்பது சரியில்லை. ஆகவே கருணாகரன், வேந்தே, நீங்கள் இருவரும் பின்புற பின்புறத்தில் அமரலாம். தேரை நான் வேண்டுமானால் செலுத்துகிறேன் என்றான் பணிவுடன். கருணாகரன் கூறியது வேறு விதத்திற்காக. இதை வேந்தனால் எப்படி உணர முடியும்? வேந்தன் எண்ணியது உடலாலும் இவர்கள் ஒன்றுபட்டு விட்டார்கள் என்பதே. எனவே ஏன் என்ற கேள்வியை இடையே எழுப்பினான் வேந்தன். அந்த கேள்விக்கு என்ன மறுமொழி கூறுவது என்று புரியாமல் திகைத்த கருணாகரன் திருதிருவென்று ஒரு கணம் விழிக்கலானான். தளபதி, என் என்வாய்க்கோட்டை அமைத்ததற்கு இணையற்ற வீரரான நீர் உம்மை பற்றி எண்ணி இந்த தவறான எண்ணங்கள் ஒரு காலத்தில் இருந்தன. ஆனால் இப்பொழுது அவையெல்லாம் மாண்டு மடிந்து விட்டன. நீர் கோட்டையின் திறப்பு விழாவன்று கலிங்க கோட்டையின் தளபதி ஆகிப் போகின்றவர். எனவே உம்மை தேரில் வைத்து தேரோட்டும் பணியை செய்வதில் தாழ்வேதும் கிடையாது. மனம் ஒன்றுபடுவது அன்பினால்தான். அது நீங்கள் காணும் காதலிலும் இருக்கலாம், நான் காணும் நட்பிலும் இருக்கலாம் அல்லவா? மறுக்கவில்லை வேந்தே. ஆனால் சொல்லுங்கள் தளபதி. வேந்தே, நானும் அருள்மொழியும் உள்ளத்தால் தான் இதுவரை ஒன்றுபட்டமே எழிய ஒழிய உடலால் அல்ல. நான் தேரோட்டியாய் தேரை செலுத்துகின்றேன். கருணாகரன் இப்படி கூறியதை கேட்டு கலிங்கவேந்தன் வியப்பில் சுவையலானான். அவன் எதிர்பாராத ஒன்று அவனுடைய காதுகள் அறிவித்தன. கண்கள் இமைக்காமல் நின்றன. தளபதி, புரியவில்லையே. வேந்தே, எனக்குள் ஒரு சபதம். இந்த கோட்டை முடிவடைந்து நுழைவு விழா நடைபெறும் வரை நான் பெண்கள் பற்றியதில் கவனமாக நடந்து கொள்வேன் என்று என்னுடைய குல தெய்வமாகிய கொற்றையிடம் வஞ்சினம் எடுத்துக்கொண்டேன். ஏனென்றால் பெண்கள் ஒரு பேரரசையே உண்டு பண்ணலாம், அதே நேரத்தில் அழிக்கவும் செய்யலாம் என்பதை அறிந்தவன் நான். அருள்மொழி பற்றியதில் அப்படிப்பட்ட ஐயம் இல்லாவிட்டாலும் வஞ்சினத்தை நான் காக்க வேண்டியவனாக இருக்கின்றேன். கருணாகரனின் மனவலிமையை கலிங்கவேந்தன் மனதுக்குள் வெகுவாக பாராட்டி கொண்டான். உடன் வேறெதையும் கூறாமல் இறங்கி பின்புறமாக அமர்ந்து கொண்டான். அருள்மொழியும் வேந்தன் பக்கத்தில் அமர்ந்து கொண்டாள். அப்படி அமரும் பொழுது கலிங்கன் முன்பெல்லாம் அவளை பற்றி கண்ட கனவை அப்பொழுது காணவில்லை. சாரி, ஒருவித சகோதர பாசமே அவனுடைய மனத்துக்குள் துளிர்த்தது. கருணாகரனும் தேரின் முன்புறத்தில் அமர்ந்து புரவிகளை செலுத்தினான். பிசுபிசுத்த மழையின் ஊடே தேர் அரண்மனையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. தேர் அரச பெருவழியில் நுழைந்து சென்றது. அப்பொழுது எங்கோ ஆந்தை அலறும் ஓசையும் இடையிடையே வரப்புகளில் வாய்ப்பிழந்த தவளைகளின் அபய குரலும் எழுந்து சூழ்நிலையை விகாரப்படுத்தி கொண்டிருந்தன. எதிர்ப்புறமாக இருந்து நரி ஒன்றின் ஊளையிடும் சத்தம் வேறு வந்தது. தளபதி, வேந்தே, அருள்மொழியை உனக்கு மணமுடிக்க திட்டமிட்டிருக்கின்றேன். அகமகிழ்ச்சியுடன் நான் அதை வரவேற்கின்றேன். இருவரும் இப்படி கூறிக்கொண்டதை கேட்ட அருள்மொழி நங்கைக்கு பழம் நழுவி பாலில் விழ அது நழுவி வாயில் விழுந்தது போல் எல்லையில்லா பெருமகிழ்ச்சி. தளபதி, சோழத்தின் பேரில் தாங்கள் போர் தொடுக்கலாம் என்றிருக்கின்றேன். உம்முடைய கருத்து என்ன? வீரன் வரவேற்கும் ஒரே செயல் அதுதானே? ஆம், மறுக்கவில்லை. ஆனால் எவ்வாறு போர் தொடுக்கலாம் என்றுதான் சிந்திக்கின்றேன். கருணாகரன் மனத்துக்குள் பலவாறாக கருவிக்கொண்டான் கலிங்கனை. ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. அதே நேரத்தில் கலிங்கன் தன் பேரில் கொண்டுள்ள முழு நம்பிக்கையை பார்க்கும் பொழுது அவனுடைய மனத்துக்குள் எங்கோ ஒரு மூலையில் இரக்கம் கூட ஏற்பட்டது. அந்த இரக்கத்தை அரை நொடியில் சிதறடித்தது மதுராந்தகி தேவியார் பெற்ற வாக்குறுதி. வேந்தே, என்னுடைய விருப்பத்தை தங்குதடையின்றி கூறிவிடலாமா? உமக்கு முழு உரிமை இருக்கிறது. நீர் என்னுடைய தளபதி என்பது ஒருபுறம் இருக்க, என்னுடைய சகோதரி போன்ற அருள்மொழியின் கணவர், எதிர்கால காஞ்சியின் காவலர். தயக்கமில்லாமல் கூறலாம்.
நாம் என்னதான் கோட்டை கட்டி பலம் பெற்றால் கூட படைபலம் தேவைப்படுகின்றது. நம்முடன் இருக்கும் படைகள் இன்னும் சரியான முறையில் போர் பயிற்சி பெற வேண்டும். அத்துடன் ஒன்பது சிற்றரசர்களின் ஒத்துழைப்பு நிறைவாக இருப்பது பெரிதல்ல. அவர்களுடைய படைபலமும் நிறைவாக வன்மை பெற்று இருக்கின்றதா என்பதை நாம் ஆராய வேண்டும். அவர்கள் அத்தனை பேரும் ஒரு காலத்தில் குலோத்துங்கரின் படை முன்னே குலை நடுங்கி ஓடி வந்தவர்கள் என்பதை நான் அறிவேன். ஆம், நீர் சொல்வதிலும் உண்மை இருக்கிறது. பின்பு இன்னும் ஓராண்டுக்குள் படைகளை அதிகமாக சேகரித்து பயிற்சியை பலமாக அளித்து சோழகம் நோக்கி போர் முரசம் கொட்டுவோம். அந்த பொறுப்பை உம்மிடமே ஒப்படைக்கலாம் என்று நான் இருக்கின்றேன். ஒரு விதத்தில் வரவேற்கலாம், மறு விதத்தில் மறுக்க வேண்டியிருக்கிறது. மறுக்க வேண்டியிருக்கிறதா? ஏன்? தங்களுடைய தானை தலைவர் தாமையன் இருக்கின்றார். சாளுக்கிய அரச நண்பர் விக்ரமாதித்தர் இருக்கின்றார். அவருடைய தானை தலைவர் அனந்தபாலையர் இருக்கின்றார். இவர்களையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கு அளிப்பதால் வீண் மனத்தாங்களும் பூசல்களும் எழலாம் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதை பற்றி கவலை உமக்கேன்? அனந்தவர்மன் உத்தரவை மீறி அலட்டிக் கொள்பவர்களை கலிங்கத்தில் காணவே முடியாது. மேலும் நீர் குறிப்பிட்டவர்களை பற்றியும் நான் அறிவேன். என் மனம் கருணாகர தளபதிதான் கலிங்க வெற்றிக்கு காரணமாயிருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றது. உங்களுடைய எண்ணம் அதுவானால் உறுதியாக அப்படியே நிறைவேறும் அது. கருணாகரனின் இந்த மணிமொழியை கேட்டு அனந்தவர்மன் களிப்படைந்தான். அவனுடைய களிப்பு கொளுத்தி வைத்த கற்பூரம் என்பதை புரிந்த அருள்மொழி நங்கை உணரலானாள். இரு பொருளில் நிகழ்ச்சிக்கேற்ப கூறிய மறைமொழியாக கருணாகரன் தன்னுடைய நெஞ்சத்தை பெரிதும் வாழ்த்தி கொண்டான். தேர் கருணாகரனின் மாளிகையை அடைந்த பொழுது, தளபதி, நீர் இங்கேயே இறங்கிவிடலாம். தேரை நான் அரண்மனைக்குள் செலுத்திச் செல்லுகிறேன் சாரி என்று கூறி தேரிலிருந்து குதித்தான் கலிங்கவேந்தன். கருணாகரனும் வேறு வழியின்றி தன்னுடைய மாளிகையின் அண்டையில் இறங்கிக் கொண்டு வேந்தனிடம் விடை பெற்றான். அப்பொழுது இரு வேல்விழிகளிடமிருந்து விடைபெறவும் அவனுடைய கண்கள் தவறவில்லை. கலிங்கவேந்தன் தேரை மேற்கொண்டு செலுத்தி அதுவரை பேசாமல் அமைதி காத்து வந்த அருள்மொழி நங்கை வாயை கிளற விரும்பினான். அருள்மொழி வேந்தே! அருள்மொழி நங்கையின் குரல் அதுவரை அடங்கியிருந்த காரணத்தால் குடமுடைந்த வீணையின் தாளம் போல கம்மியது. அருள்மொழி, ஏன் இதுவரை பேசாமல் இருந்தாய்? ஏதேனும் பேசிக்கொண்டே இருப்பவளாயிற்றே நீ. திறம்பெற்ற சிந்தனை வாய்ந்த அருள்மொழி நங்கை ஒரு கணத்தில் என்ன மறுமொழி கூற வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாள். அரசியலை பற்றி பேசி வந்த உங்களுக்கு நடுவில் நான் எதை பேச முடியும்? போர், குருதி, பிணம் என்றல்லவா நீங்கள் பீதியடையக்கூடியவள் அதையெல்லாம் கண்டு. அப்படி இருக்க உங்கள் போர் சிந்தனையில் நான் எப்படி வேந்தே தலையிட முடியும்? வீராதி வீரன் உன் அண்ணன், அவருடன் பிறந்த நீ இப்படி பேசுகின்றாய். இது நாணப்பட வேண்டிய ஒன்று. கலிங்கர் கோடி வீரத்திற்கும் மரபுக்கும் வாளுக்கும் பொருத்தம் கூட கிடையாது. மகா சாளுக்கிய மரபில் பிறந்தவர்தான் விக்ரமாதித்யர். புலிகேசியின் மரபில் வந்தவர் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது சோழகங்கர் மரபான கலிங்கத்தாரிடம்தானே மதுபோதனைகளை சொல்லிக் கொள்கின்றார். அவருடைய வீரம் எங்கு போயிற்றாம்?
அடுப்பங்கரையில் குளிர்காய போயிற்று. அருள்மொழி, அவனை பற்றி பேச்சு நமக்கு ஏன்? அது போகட்டும். கருணாகரை பற்றி உன்னுடைய கருத்து என்ன? அவருடைய குண நலன்கள் என்ன? உண்மையிலேயே சோழரின் பேரில் பகைத்து தான் கலிங்கம் நோக்கி வந்திருக்கிறாரா, அல்லது சூது மனதுடன் ஏதேனும்? அப்படி இருக்க முடியாது அரசே. இல்லை என்றால் இந்த கோட்டை முடிவதற்குள் நமக்கு செய்தி தெரிந்திருக்க வேண்டுமே. கோட்டையை எத்தனை அழகான முறையில் அமைத்திருக்கின்றார் பார்த்தீர்களா? பாராட்ட வேண்டிய வீரம்தான் நங்காய். அவரிடம் இத்தனை பரிவு உனக்கு ஏற்படுகிறதே, அவருக்கு உன் பேரில் முழு அன்பு உண்டல்லவா? இதை ஏன் கேட்கிறேன் என்றால் உன்னுடைய நன்மை தீமைக்குத்தான் நான் உரிமைப்பட்டு விட்டவன். இதனால் கூட சில சமயங்களில் நானே ஏன் மணந்து கொள்ளக்கூடாது என்று கூட எண்ணியது உண்டு. என்னமோ கருணாகரிடத்தில் ஒரு காலத்தில் நாட்டை ஆளக்கூடிய அறிகுறிகளும் பலத்த போருக்கு தலைமை தாங்கக்கூடிய வன்மையும் இருக்கின்றன என்று நமது நிமித்திகர்கள் கூறுகின்றனர். ஏன் பார்க்கும்போது நமக்கும் கூட புலப்படுகின்றது. அதனால்தான் மனம் சம்மதித்து உங்களை உறவாட விட்டேன். அதனால்தான் எல்லோருக்கும் கூட சிறிது மனத்தாங்கல். அனந்தவர்மன் கலிங்கன் இவ்வாறு கூறியதும் அதற்குள் மறுமொழிக்காக சிரிப்பு ஒருபுறம் வேதனை ஒருபுறம் தலை தூக்கின. தன்னை மணக்க ஆசைப்பட்டதற்கு காரணம் உரிமை என்று கூறி எவ்வளவு லேசாக தப்பித்துக் கொள்கின்றான். Thanks for வாட்சிங். Please subscribe.